ஒரு சிறிய கிண்ணத்தில் பாதாம் அல்லது வால்நட்ஸை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊறவைத்து காலையில் சாப்பிடும் திட்டம் கிட்டத்தட்ட நாம் அனைவரும் முயற்சி செய்யும் செயலாகும். ஊறவைத்த இவற்றை சாப்பிட்டால் ஜீரணம் எளிதாக இருக்கும். அவற்றின் ஊட்டச்சத்துக்கள் எளிதில் உடலால் உறிஞ்சப்படுகின்றன. மேலும் அவை இதயம், மூளை ஆகியவை சிறப்பாக செயல்பட உதவுகிறது. பாதாம் மற்றும் வால்நட் ஆகிய இரண்டும் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்தவை என்றாலும் இவற்றில் எதில் அதிக நன்மைகள் உள்ளது என்பதை ஒப்பிட்டு தெரிந்து கொள்வோம். பாதாமில் வைட்டமின் இ, மெக்னீசியம், புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளன. ஆயுர்வேதத்தில் ஊறவைத்த பாதாம் ஒரு மூளை டானிக் என்று கருதப்படுகிறது. இது நினைவாற்றல் மற்றும் கவனத்தை கூர்மைப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. அவற்றின் அதிக மெக்னீசியம் உள்ளடக்கம் நரம்பு மண்டலத்தை அமைதியாக வைத்திருப்பதிலும் பங்கு வகிக்கிறது. அதனால்தான் பாதாம் பெரும்பாலும் மன அழுத்தத்தால் ஏற்படும் சோர்வை குறைக்கும் என கூறப்படுகிறது. சுமார் ஆறு முதல் எட்டு ஊறவைத்த பாதாம் சாப்பிடுவதால் தோல், நரம்புகள் மற்றும் இதயத்தை பாதுகாக்கும் ஆக்சிஜனேற்றிகள் கிடைக்கிறது. அதே சமயம் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்களின் மூலமாக அறியப்படும் வால்நட்ஸ் இரு மடங்கு ஆக்சிஜனேற்ற செயல்பாட்டை வழங்குகின்றன. மூளை செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இரண்டையும் பச்சையாக சாப்பிடுவதோடு ஊற வைத்தும் உண்ணலாம். இவை இரண்டையும் குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. வால்நட்ஸை விட பாதாம் பருப்பு அதிக புரதச்சத்து நிறைந்தது. இதனால் தசை வலிமையை பராமரிக்கும் அதே வேளையில் எடையை கட்டுப்படுத்த விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. ஊறவைத்த பாதாம் பருப்பு திடீர் சர்க்கரை அளவு அதிகரிப்பின்றி நிலையான ஆற்றலை வழங்குகிறது. அதனால்தான் அவை பெரும்பாலும் உடற்பயிற்சிக்கு முந்தைய சிற்றுண்டியாக பரிந்துரைக்கப்படுகின்றன. ஆகவே நீங்கள் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அளவாகச் சாப்பிட வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகிறது.